ஸ்ரீ காகபுஜண்டரின் பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும் பாடல் நாற்பத்தி ஆறு. துன்பம்தான் குண்டலிதான் ஆளும் காலம் துயரென்ன வயிர் வலிக்கும் பிறண்டுருண்டு அன்பந்தான் தொப்புள் நீர் இறங்கிற்றானால் இது பெரிதோம் மார்பில் வரும் குண்டலித்தாய். அன்பன் நான் நமதழுக்கே நெஞ்சிலேறி அது நஞ்சி தாண்டி விடும் தொண்டை ஏறி. துன்பந்தான் போய் தொலையுமாறு போல தும்பிக்கை நீட்டிவிடும் உச்சி மேலே. இத்துன்பங்களை கடந்து எக்காலமும் குண்டலினி சக்தியை வாசி பழக்கத்தினால் கைவல்யப்படுத்த வேண்டும். குண்டலி சக்தி வயிற்றில் பிறண்டுருண்டு வயிர் வலி என்னும் துயரம் தரும். தொப்புளில் இருந்த பித்த நீர் இறங்கிற்றானால் இன்பம்தான், அதனால் நோயற்ற உடம்பாக மாறும். இது கடந்து மார்பில் உள்ள அநாகதத்தில் குண்டலி சக்தியை கொண்டு வந்து அதைவிட பெரிய துன்பம் தரும். அங்கே குண்டலித்தாய் நெஞ்சத்து அழுக்கை எல்லாம் அகற்றி வாசி அநாகத சக்கரத்தில் வந்ததினால் அவரு அங்கு கட்டி போயிருக்கும் சிலேத்துமம் இலகி வெளியேறும். அதனால் இருமல், சளி போன்ற துன்பம் வரும். அதற்கஞ்சா அதற்கஞ்சாது வாசியினால் அந்த நஞ்சுகளை தாண்டி தொண்டையில் உள்ள விசுத்தியில் ஏற வேண்டும். அங்கிருந்த விஷமான சளியும் வெளியேறி வாயுவோடு வாசி கலந்து இந்த துன்பங்கள் யாவையும் போய் தொலையும். அங்கு வந்த வாசி லயமாகி வாளை தும்பிக்கையால் தூக்கி வைப்பதை போல், யானை தும்பிக்கையால் தூக்கி வைப்பதை போல் மேலேறி நீண்டு நேரே உச்சிக்குள் வந்து சேரும். அன்பே சிவம், அன்பே சிவம்.